அப்ப தயவு செஞ்சு நீங்க உதவி பண்ணுவீங்களா?
என்னால் உன்னிடம் வருவது கஷ்டமான விஷயம், புரிந்ததா? நான் ஒரு பெரிய மலை, நீதான் என்னிடம் வர வேண்டும்.
ஆனா எப்படி?
கட்டளைகளை பின்பற்றிதான்.
எதை சொல்றீங்க?
அங்கிருக்கும் எல்லாவற்றையும் பின்பற்ற வேண்டும். எது என்று என்னையே கேட்கிறார்.
ஆனா இங்க நிறைய இருக்கே.
நிறைய இருக்கா? நிறைய இருக்கா? இதுக்கு மேலையும் அங்க இருக்கு. இங்க வா. உன்னோட பாரம் எல்லாம் போகணும்னா என்கிட்ட வா. நான் சொல்றத செய், வேற எதுவும் பேசாத, வா.
ஆனா
நீ ரொம்ப தூரத்துல இருக்க, என்னால உன்னை பார்க்க கூட முடியல. நீ அங்க இருந்தா என்னால எதுவும் பண்ண முடியாது. மேல ஏறி வா. அங்க பாரு, அங்க ஒரு கட்டளை இருக்கு, அத பார்த்து வா.
என்னால முடியல.
உன்னாலேயே உனக்கு உதவி பண்ணிக்க முடியலையே, என்ன உதவி பண்ண சொல்ற? சொந்த கால்ல முயற்சி பண்ணு.
நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே.